புகாரில. அப்புறம் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ரெண்டு இடத்துல இந்த ஹதீஸ் வருது. இப்ப இங்க விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த உலகம் வந்து ஆதம் நபி காலத்திலிருந்து கொண்டு வரப்படுது. அதாவது தங்களுடைய கிராஜுவல் டெவலப்மெண்ட் ஆயிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இப்ராஹிம் நபி வர்றாங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆதம் நபிக்கும் இவங்களுக்கும் ஐயாயிரம் வருஷம் கேப். ஐயாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இப்ராஹிம் நபி வர்றாங்க. இப்போ அதனுடைய டெவலப்மெண்ட் வேற மாதிரி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு மூசா நபி வர்றாங்க. இப்ப மூசா நபி வரும்போது தான் இந்த கிலாஃபத்துடைய ஃபர்ஸ்ட் டாஸ்க். அதான் சொல்றேன்ல, நல்லா படிப்படியா தான் உபதேசம் சொல்லுவோம். ஆதம் நபிக்கு இந்த விஷயம் சொல்ல மாட்டான். எந்த மன்னர் இருந்தார் போய் இதை நிறுவுறதுக்கு? ஒன்றும் கிடையாது. அப்ப வந்து மூசா நபி கையில வரும்போதுதான் இந்த மன்னர்கள், இந்த ஆட்சி முறைகள், மனிதனுடைய வாழ்வு, நாகரிகம் தோன்ற ஆரம்பிக்குது. அப்ப இந்த நேரத்துல வந்து அல்லாஹ் வந்து அந்த வேலையை கொடுக்குறான். இது அஞ்சாவது அத்தியாயத்துல இருபதுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நோட் பண்ணீங்க. அஞ்சாவது அத்தியாயம் இருபதுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நோட் பண்ணீங்க. அல்லாஹ் என்ன பண்றான், மூசா நபிய ஃபிரௌன்ட்ட போறாங்க. மூசா நபி ஃபிரௌன் கிட்ட போறாங்க. அந்த யூதர்கள் ஒரு சமுதாயம் வந்து ஃபிரௌன்ட்ட அடிமையா இருக்கிறாங்க. அந்த சமுதாயத்துக்கிட்ட வெளியே கொண்டு வராங்க. நபி சொல்ல மூசா நபி என்ன பண்றாங்க, ஃபிரௌன்ட்ட போய் பனி இஸ்ராயல்களை ரிலீஸ் பண்ணு. இங்க நிறைய படிப்பினருக்கு நம்ம கவனிக்கிறது இல்ல குரான்ல. என்ன விஷயம்னா, மூசா நபி என்ன பண்ணிருக்கலாம், என்னெல்லாம் பண்ணிருக்கலாம் நினைச்சு பாருங்க. ஃபிரௌன்ட்ட போய் என்ன சொல்லியிருக்கலாம், இவங்க மேல கொடுமை செய்யாதன்னு ஒரு அட்வைஸ் பண்ணிருக்கலாமா? அவனை திருத்த முயற்சி பண்ணிருக்கலாமா? ஃபிரௌன்ட்ட போய் பனி இஸ்ராயல்களை வந்து நீ ரொம்ப கொடுமை பண்ற, நாளையிலிருந்து நீ அவங்கள கொடுமை பண்ணாத, சம உரிமை கொடு, அவங்களுக்கு வந்து மக்களா நடத்து, இதை சொல்லவே இல்லை. என்ன சொன்னாங்க? திருப்பி அனுப்பு, என் கூட அனுப்புங்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, மூசா நபிக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேன் பவர் தேவை. அந்த மேன் பவரை இவங்க கேட்கறாங்க, கொடு அப்படிங்கிறாங்க. அப்போ ஃபிரௌன் கிட்ட ரெண்டு கண்டிஷன், ஒன்னு அல்லாவை ஏத்துக்கணும், இன்னொன்னு பனி இஸ்ராயல கொடுத்துடணும். அவன் அல்லாவை ஏத்துக்கிட்டா பனி இஸ்ராயல கொடுக்கலனா கூட ஃபிரௌன் அல்லாஹ் அழிச்சிருப்பான். அவன் அல்லாவை ஏத்துக்கிட்டு மூசா நபிய நபியா ஏத்துக்கிட்டு பனி இஸ்ராயல கொடுக்கலனா கூட அவன் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சவனா இருப்பான். அவன் திருந்தினா கூட பனி இஸ்ராயல் அங்க வச்சிருக்க முடியாது. இவருடைய கண்டிஷனே பனி இஸ்ராயலையும் கொடுக்கணும், நீ இஸ்லாத்தை ஏத்துக்கணுங்கிறது தான். இது ஒரு மேட்டர் புரிஞ்சுங்க. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் பாருங்க, மூசா நபி பனி இஸ்ராயல்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார் என்ன ஆயிடுச்சு, அழிக்கப்பட்டாங்க, கடல்ல அழிக்கப்பட்டாங்க. திரும்பி அந்த ஊர்ல போய் இவங்க குடியிருக்க வேண்டியதானே?
கேம் தான் முடிஞ்சது இல்ல, அநியாயக்காரர்கள் முடியப்பட்டாங்க. அப்ப அந்த ஊர்ல போய் மீண்டும் அவங்க எந்த ஊர்ல இருந்தாங்களோ அந்த ஊர்லயே குடியிருக்க வச்சிருக்க வேண்டியதானே. மறுபடியும் அவங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அதாவது அவங்களுடைய சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்க இயல்பா வாழ்ந்திருக்கலாமே. அப்போவே தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ வேற என்னமோ ஒரு பிளானிங் இவர்கிட்ட இருக்கு, அப்போ இவர்கிட்ட வேற ஒரு அஜெண்டா எல்லாம் வந்து கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுங்க, அதை மைண்ட்ல வச்சீங்க. அதுக்கப்புறம் இந்த ஆயத்தை பார்ப்போம். அன்றி மூசா சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கும் அருட்கொடை நினைத்து பாருங்க. ரசூலுல்லாஹ் மூசா நபி சொல்றேன், அல்லாஹ் உங்கள் மேல புரிந்திருக்கிற அருட்கொடை நினைச்சு பாருங்க. அவன் உங்களிடையே நபிமார்களை உண்டாக்கி உங்களை அரசர்களாகவும் ஆக்கினான். உலக மக்களில் வேறு யாருக்கும் கொடுக்காத எதை, இதுதான் அந்த கிலாஃபத்துடைய அந்த வேலை. உலக மக்களில் இதுவரைக்கும் யாருக்கும் கொடுக்காததை உங்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ் சொல்றான், இது கொடுத்திருக்கான் என்று அவர் கூறியதை நபியே இவர்களுக்கு நினைவு கூறும். தவிர அவர், என் சமூகத்தாரே, உங்களுக்காக அல்லாஹ் விதித்துள்ள இந்த புண்ணிய பூமியில் நுழையுங்கள், இன்னும் நீங்கள் புறமுதுகு காட்டி திரும்பி விடாதீர்கள், அப்படி செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் கூறினார். இப்ப மூசா நபி சொல்றாரு, அதாவது அவர்களை அதாவது அந்த எகிப்திலிருந்து கொண்டு வராங்க. வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க, எகிப்து எங்க இருக்கு, இது இஸ்ரேல் எங்க இருக்கு, எல்லாம் பாருங்க. அது தூர்சினா மலை எங்க இருக்கு, அதெல்லாம் பாருங்க. பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அங்க இருந்து கொண்டு வராங்க. வர்ற வழியில தௌராத்து வாங்கிக்கிறாங்க. அல்லாஹ்விடத்துல இருந்து கட்டளை வந்துருச்சு. இதை நீங்க எடுத்து பாருங்க. ஏழாவது அத்தியாயத்துல இவருடைய ஸ்டோரி இருக்கு, ரெண்டாவது அத்தியாயத்துல இருக்கு. அதெல்லாம் கம்பைன் பண்ணாதான் உங்களுக்கு புரியும். அதை படிச்சீங்கன்னா ஸ்டோரி புரியும். அது சீக்வன்ஸ் பண்ணுங்க பாருங்க, அழகா புரியும். இப்ப ஏன்னா முழுசா நம்ம பேச முடியாது, பெரிய சப்ஜெக்டா போயிடும். கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வசனங்கள் வருது. நான் சிம்பிளா புரிய வைக்கிறேன், இவ்வளவுதான் மேட்ருன்ட்டு எல்லாம் நிறைய இருக்கு. நீங்க எடுத்து பாருங்க, ரிலேட்டடா உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு சம்பவம் வரும்போது நீங்க இந்த ஆங்கிள் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப இவர் என்ன பண்றாரு, போய் கேக்குறாங்க தௌராத் வரும்போது. அல்லாஹ் அப்ப சொல்றான், அதி சீக்கிரம் நான் உனக்கு பாவிகளுடைய வீட்டை காமிப்பேன் அப்படின்னு சொல்லி ஏழாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த இடத்துல இருந்து அந்த வந்து அந்த பாவிகளுடைய இடம் என்னங்கிறத இந்த அஞ்சாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் காமிக்கிறான். இந்த புண்ணிய பூமியில போ அப்படின்னு சொல்லி சொல்றான். அதான் அஞ்சு நோட் பண்ணி அஞ்சு இருபதுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த சம்பவம் அப்படியே தொடர்ச்சியா வரும். அந்த புண்ணிய பூமி எது அப்படின்னா இன்னொரு வசனத்துல, அதாவது பனி இஸ்ராயல்ல வரும், பாரக்னா ஹவுலஹு, அதாவது சுற்றுப்புறத்தை பாக்கியமாக்கியது. இதெல்லாம் டவுட் வந்துச்சுன்னா இன்ஷால்லா கிளியர் பண்ணிடுறோம், மேம்போக்கா சொல்லிடுறோம். அதாவது பைத்துல் முகத்தஸை தான் குறிக்கும், அதுக்காக அது ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு. நான் எதை பேசுறதுனாலும் ஆதாரம் இருக்கு, அது வேற இடத்துல இருக்கு. இங்க நேரம் வீணடிக்க வேணாங்கிறதுனால டக்கு டக்குன்னு போறேன். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து சொல்றாங்க, இந்த இடத்துல போங்க, நீங்கள் புறம் இதுகிட்டு திரும்பி ஓடாதீர்கள், இதனால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்கள் ஆகிறீர்கள்ங்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ரெஸ்பான்ஸ் என்ன? மெய்யாகவே மூசாவே, அந்த இடத்தில் மிகவும் பலசாலியான கூட்டத்தார் இருக்காங்க, அவங்க பயங்கரமா சக்தியா இருக்கிறாங்க.
எனவே அவர்கள் அதை விட்டு வெளியேறாத வரையில் நாங்கள் அதில் நுழையவே மாட்டோம். ஃபிரௌன் இருந்தா வெளியேறிட்டான், அதே மாதிரி இந்த ஊரும் எங்களுக்கு காலி பண்ணி கொடுங்க, காலி பண்ணி கொடுங்க, நாங்க குடியேறுறோம், நிச்சயமாக நாங்கள் பிரவேசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது அவங்க சொல்றாங்க, மூசா நபி அல்லாவை பயந்து கொண்டிருந்தோரிடையே இருந்த இரண்டு மனிதர்கள் மீது அல்லாஹ் தன் அருட்கொடையை பொழிந்தான். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, அவர்களை எதிர்த்து வாயில் வரையாவது நுழையுங்கள், அதுவரை நீங்கள் நுழைந்து விட்டால் நிச்சயமாக நீங்களே வெற்றியாவீர்கள், வெற்றியாளர் ஆவீர்கள். நீங்கள் மூமினாக இருந்தால் அல்லாவின் மீதே நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று கூறினார். இப்ப மூசா நபி சொல்றாங்க, இங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் அவங்களை ஏத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நாங்க வர்றோங்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அதற்கு அவர்கள், மூசாவே, அவர்கள் அதற்குள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அதில் நுழையவே மாட்டோம். நீரும் உம்முடைய இறைவனுமே சென்று போர் செய்யுங்கள், நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்போ மூசா நபி சொல்றாங்க, என் இறைவனே, என்னையும் என் சகோதரனையும் தவிர வேறு எவரையும் நான் கட்டுப்படுத்த முடியாது. எனவே எங்களுக்கும் குற்றம் புரிந்த இந்த சமூகத்திற்கும் மத்தியில் நீ தீர்ப்பளிப்பாயாக. யாரெல்லாம் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, இவ்வளோ அருள் புரிஞ்சு ஃபிரௌன் இருந்து காப்பாத்தி கொண்டு வந்த இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அதற்கு அல்லாஹ் அவ்வாறாயின் அது நாற்பது ஆண்டுகள் வரை அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டு விட்டது. ஒரு அட்டம்ப்ட்ல பண்ண மாட்டேன்ட்டாங்களா, நாற்பது வருஷத்துக்கு மறுபடியும் செகண்ட் சான்ஸ் கிடையாது. அதாவது அல்லாஹ்ட்ட திட்டினதுக்கு அப்புறம் சரி நாளைக்கு போறேங்கிற ஆப்ஷன் கிடையாது கிடையாது. நாற்பது வருஷம் அல்லாஹ் பனிஷ்மெண்டா கொடுத்துட்றான். கொடுத்துட்டு அவர்கள் பூமியில் தட்டழிந்து கெட்டு அலைவார்கள். ஆகவே நீர் இத்தீய கூட்டத்தாரை பற்றி கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறினார். இப்ப மூசா நபி என்ன பண்ணிடுறாங்க, இந்த இடத்துல அல்லாஹ் மரணிக்க செஞ்சிடறான். இதை புரிஞ்சுக்கணும். மூசா நபி இந்த ஸ்டேஜோட அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், இவங்களை பத்தி நீ கவலைப்பட. அதாவது பனிஷ்மெண்ட் மக்களுக்கு தான், மூசா நபி கிடையாது. அப்ப நாற்பது வருஷம் இவர் ரோட்ல தெரு தெருவா அவர் அலை. அப்ப மூசா நபி வந்து இந்த இடத்தோட அப்படியே அவங்கள விட்டுட்டு நொந்து போய் போயிடுறாங்க. அதாவது ஜிஹாதுக்கு கூப்பிடுறாங்க, மக்கள் தயார் இல்லை, விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் பகரால நீங்க பாத்தீங்கன்னா அது வரும். எல்லா சம்பவம் நம்ம பேச வேண்டாம். இப்போ இது வந்து இருக்கு. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இதே ஆப்ஷன். அப்ப அவங்களுக்கு பின்னாடி என்னென்னமோ வாழ்க்கையில் நடக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் இப்ப கூப்பிடுறான். ரசூல்லாவை பார்த்ததுக்கு அப்புறம், ரசூல்லா வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஆப்ஷன் அல்லாஹ் கொடுக்குறான். இஸ்ராயலின் சந்ததியினர், ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், இஸ்ராயலின் சந்ததியினரே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். நான் அளித்த உங்களுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். என்கிட்ட பண்ண வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். என்ன வாக்குறுதி?
இது என்ன வாக்குறுதிங்கிறத இன்ஷா அல்லாஹ் சொல்றேன், அது நோட் பண்ணிங்க. ஒரு வாக்குறுதி இருக்கு, அதை நிறைவேற்ற சொல்லி அதை கண்டிஷன் மேஸ் பண்றோம். இது அதாவது அது அங்க மேல வாங்கின அந்த வாக்குறுதி கிடையாது. நாம் நம்ம தப்பா என்ன நினைச்சிட்டு இருந்தோம், அந்த வாக்குறுதி நினைச்சிட்டு இருந்தோம். எல்லாரையும் ஆதமுடைய முதுகிலிருந்து எழுப்பி அப்ப எடுத்தான்ல அந்த வாக்குறுதி பத்தி இங்க அல்லாஹ் பேசல, இது வேற ஒரு வாக்குறுதி பத்தி அல்லாஹ் பேசுறான். வாக்குறுதி நிறைவேற்றுங்கள், நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றேன். அப்ப அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுக்குறான் உங்களுக்கு, நீ இதை செய் நான் அதை செய்யறேன். அதாவது ஒரு கண்டிஷன், பரஸ்பரம் ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. மேலும் நீங்கள் வேறு எவருக்கும் அஞ்சாது எனக்கே அஞ்சுவீர்களா, யாருக்கும் பயப்படக்கூடாதுங்கிறது அல்லாஹ் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறான். இன்னும் மூசா, இப்ப இந்த வாக்குறுதி என்ன அப்படிங்கறது பாத்தீங்க அப்படின்னா அதோடைய தொடர்ச்சி இப்ப நான் சொல்றேன். மூசா நாம் குறிப்பிட்ட நேரத்தில் தூர்மலையில் நம்மை சந்திப்பதற்காக தம் சமுதாயத்தாரிலிருந்து எழுபது ஆண்டு ஆண்களை தேர்ந்தெடுத்தார். அவர்களை பூகம்பம் பற்றி கொண்ட போது அவர், என் இறைவனே, நீ கருதி இருந்தால் இதற்கு முன்னரே அவர்களை அழித்திருக்கலாமே. எங்களில் உள்ள அறிவிலிகள் செய்த குற்றத்திற்காக எங்கள் யாவரையும் நீ அழித்து விடுவாயா? இது உன்னுடைய சோதனையே அன்றி வேறில்லை. இதை கொண்டு நீ நாடியவர்களை வழி தவற விடுகிறாய், இன்னும் நீ நாடியவர்களை நேர்வழியில் நடத்துகிறாய். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக என்றும் பிரார்த்தித்தார். அதாவது மூசா நபி தூர் மலைக்கு கூட்டு போறாங்க. இவர் மட்டும் தனியா போல, எழுபது பேரை கூட்டு போறாங்க. இவங்க ஏற்கனவே சொல்றாங்க, அது என்ன நீங்க மட்டும் போய் அல்லாட்ட போய் பேசி பேசிட்டு வர்றது, நாங்க பார்க்க வேணாமாங்கிறாங்க. அப்ப எழுபது தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கிளைகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து எழுபது பேரை செலக்ட் பண்ணி, சரி வாங்க அல்லாட்ட தானே பார்க்க போறீங்க, வாங்க கூடவே வாங்க, நான் என்ன பேசுறேங்கிறது பாருங்கிறேன். அப்ப அது கூட்டு போனோடனே பூகம்பம் மூலமா அவங்க அழிக்க போ, அதாவது பிரளயம் மூலமா எல்லாம் மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல மூசா நபி சொல்றாங்க, எல்லாம் இவங்களை அழிக்கிறதா இருந்தா ஃபிரௌன்ட்ட விட்டு நீ அழிச்சிருக்கலாமே. நபிங்கும் போது அந்த உம்மத்தை என்னதான் டார்ச்சர் பண்ணாலும் அந்த உம்மத்தை வந்து அவங்க காப்பாத்த தான் பார்ப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அல்லாட்ட வந்து பரிஞ்சு பேசுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் இவங்க செய்யறத இவங்க அறிவிலிகள் செஞ்சுட்டாங்க சில பேரு, அதுக்காக இவங்களை தண்டனை கொடுக்காத அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு துவா வந்து மூசா நபி அல்லாட்ட செய்யறாங்க, இறைவா இன்னும் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளை விதி தருவாயாக, எங்களுக்கு உலகத்திலையும் அருள் செய், மறுமையிலையும் எங்களுக்கு அருள் செய், நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகிறோம் என்றும் பிரார்த்தித்தார். நாங்க உங்ககிட்டயே திரும்பிட்டோம் அப்படிங்கிறான். இதுல இன்னொரு விஷயம் நீங்க கூடுதலா தெரிஞ்சுங்க, இந்த உன்னையே முன்னோக்குகிறோம் இருக்குல்ல, இந்த இடத்துல அரபில வந்து ஹூதுனா அப்படின்னு இருக்கு. அதாவது இதுதான் யஹூதுங்கிறது. ஹூத் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது, இதுதான் யஹூதுங்கிறது. அதனாலதான் இவங்களுக்கு பேரு திரும்பியவர்கள், அல்லாவை நோக்கி திரும்பியவர்கள் அப்படிங்கிறது தான் யூதர்கள்ங்கிறது. புரியுதுங்களா? அல்லாவை நோக்கி திரும்பியவர்கள், தௌபா செஞ்சு அல்லாஹ்வை நோக்கி டைவர்ட் ஆனவங்கிறது தான் இந்த வசனத்திலிருந்து கிடைக்குது. இது வந்து நான் ஹதீஸ்லயும் பார்த்தேன், புகாரிலையும் வந்து விளக்கமா போட்டு போட்டுருக்காங்க. யஹூது எனக்கு கூட தெரியாம இருந்துச்சு, நான் கூட கேட்டிருந்தேன்ல, யூதர்கள் இவங்களுக்கு எப்படி பேர் வந்துச்சு, பனி இஸ்ராயல் தானே இவங்களுடைய பேரு அப்படின்னு. இந்த தவறு செஞ்சு திரும்பினதுனால திரும்பியவர்கள் அப்படிங்கிற பேர் தான் ஹூது அப்படிங்கிற யஹூது அப்படிங்கிறது. இது விஷயம் வந்து பாத்துங்க. அப்புறம் மேட்ரு என்ன அப்படின்னா, அதை அல்லாஹ் துவா இவங்க செய்யறாங்க, அல்லாஹ் நல்லபடியில உங்களுக்கு அருள் புரி அப்படின்ட்டு. அப்ப அதுக்கு அல்லாஹ் சொல்றான், என்னுடைய வேதனை கொண்டு நான் நாடியவரை பிடிப்பேன். அல்லாஹ் சொல்றான், என் அசாபு கொண்டு நான் வேணுங்கிறவனை பிடிப்பேன், ஆனால் என்னுடைய அருளானது எல்லா பொருள்களிலும் விரிந்து பறந்து சூழ்ந்திருக்கிறது. இவங்க ரெண்டு விஷயத்துக்கு அருள் கேட்கறாங்க, அதாவது துனியாவிலையும் மறுமையிலையும். இவங்க என்ன கேட்கறாங்க, துனியாவிலையும் அருள் புரி, மறுமையிலையும் அருள் புரி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப இதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், துனியாவை பொறுத்த வரைக்கும் அருள் புரியறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா என்னுடைய அருள் எல்லா பொருள் மீதும் சூழ்ந்து பறந்து இருக்கு. ஆனால் எனினும் அதனை பயபக்தியுடன் பேணி நடக்க, என்னோட இன்னொரு அருள் இருக்கு, அதாவது மறுமை சம்பந்தப்பட்ட அருள், அதை நான் முறையாக பயபக்தியுடன் நடப்போருக்கும் ஜக்காத் கொடுத்து வருப்போருக்கும் என்னுடைய வசனங்களை நம்புபவர்களுக்கும் நான் விதித்து அருள் செய்வேன் அப்படின்னு சொல்றோம். இது நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அருள் கிடைக்கும். அதனாலதான் அல்லாஹ்வுடைய ரெண்டு அருள் இருக்கு, ரஹ்மான் ஒண்ணு, ரஹீம் ஒண்ணு. அர் பிஸ்மில்லா அர் ரஹ்மான் அர் ரஹீம். அதுல ரஹீமுங்கிறது என்ன சொல்றாங்க விளக்குங்க அப்படின்னா, இது துனியாவுடைய அருள், அல்லாஹ் நிராகரிக்கிறவனுக்கும் ரஹீமா இருக்கான். ஆனா ரஹமானு மூமின்களுக்கு மட்டும்தான். ரஹமானா இருக்கிறது பாத்தீங்கன்னா அவன் மறுமை நாள்ல மட்டும்தான் அந்த ரஹமானா இருப்பான். இங்க உலகத்துல பொறுத்த வரைக்கும் அவன் ரஹீம், இது லிமிட்டெட் அருள். ரஹமானுங்கிறது அளவற்ற அருளாளன், புரியுதுங்களா? அப்ப இது ஒரு விஷயமும் தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துல அவங்க துவா செஞ்ச உடனே இப்ப அல்லாஹ் பொதுவா சொல்லிட்டான், என்னை நம்பி நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் அருள் பண்ணுவேன், நினைச்சவனுக்குலாம் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு உறுதிமொழி அல்லாஹ் எடுக்கிறான். எவர்கள் மூசா கிட்ட, மூசா நபிகிட்ட எடுக்கிறான் அல்லாஹ், எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாகிய நம் தூதரை பின்பற்றுகிறார்கள். உம்மி நபி ஒரு ஆள் நான் அனுப்புவேன், அவரை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலும் அவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். தௌராத்திலும் இஞ்சிலும் அவங்களை பத்தி நான் எழுதப்பட்டிருப்பதை அவங்க பார்ப்பாங்க. அவர்கள் நன்மையான காரியங்கள் செய்யுமாறு அவர் ஏவுவார். அவர் நல்ல காரியங்களை உங்களை ஏவுவார், பாவமான காரியங்களில் இருந்து விலக்குவார், பாவம் செய்வதிலிருந்து உங்களை விலக்குவார். தூய்மையான ஆகாரங்களை அவர்களுக்கு ஆக்குவார், கெட்டவற்றை அவர்களுக்கு தடுத்து விடுவார். அவர்களுடைய பலுவான சுமைகளையும் அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் கடினமான கட்டளைகளையும் இறக்கி விடுவார். இதெல்லாம் அவங்க செய்வார். அதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரு, உறுதிமொழி எடுக்கிறான். எனவே எவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி, யார் அவரை ஈமான் கொண்டு அவரை கண்ணியப்படுத்தி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து, உதவினா என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோத்துக்கெல்லாம் வருவாங்க, நீங்கெல்லாம் சாப்பாடு போட்டு நல்லபடியா கவனிச்சிங்க, பெரிய செல்வந்தர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி எந்த விஷயத்துல உதவி?
அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை. அப்ப உதவியும் செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் ஒளியான இந்த வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இப்ப இந்த வாக்குறுதியை நீ நிறைவேத்து. நான் மூசாவுக்கு கொடுத்தல வாக்குறுதி, உன் ஆளுகளை நான் அருள் செய்வேன்ட்டு, அந்த வாக்குறுதி நான் நிறைவேத்துறேங்கிறேன். இப்ப இந்த வாக்குறுதி தான் ரெண்டாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். இந்த வாக்குறுதி நீங்க வாங்க, முதல்ல மதீனாவுக்கு வந்திருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நீங்க ஏத்துக்குங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட நீங்க துவா செய்யறதை பத்தி நினைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப இதே விஷயம் பைபிள்ல அப்படியே பார்க்கலாம். அதாவது பழைய